Om Sri Sai Ram. Sai Satcharitham அத்தியாயம் பதினாறு மற்றும் பதினேழு. இந்த அத்தியாயத்தில் ஆசிரியர் ஹேமத் பந்து ரெண்டு சாப்டரையும் கிளப் பண்ணிட்டார். ஏன், என்ன எண்ணத்தினால பண்ணார் அப்படின்றது நமக்கு தெரியல. ஒரு பெரிய பணக்கார பெருந்தகை இந்த அத்தியாயத்தில் துரித பிரம்ம ஞானத்தை வேண்டி பாபாட்ட பெறணும்னு ஆசைப்பட்டு இங்கே வந்திருக்கார். அப்போது பாபா ஒரு சாதாரண ஒரு எம்ப்ளாயியாக இருக்கிறவர், அவருக்கு ஒரு டிபார்ட்மெண்ட் எக்ஸாமில் ஒரு பாஸ் ஆனால் அவருக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைக்கும். அதை வச்சு தன்னுடைய குடும்பத்தை நல்லா நடத்தலான்ற ஆசையில் பாபாட்ட ஒரு வேண்டுதல் வச்சு வேண்டுதல் நிறைவேறது. இந்த இடத்துல பாபா என்ன பண்ணுறாருன்னா, இயல்பாகவே இருமாப்புடனும் செருக்குடனும் ஏதாவது ஒரு பரிசையோ இல்லை ஒரு வேண்டுதலையோ வச்சிங்கன்னா அவர் நம்மளை சட்டை பண்ண மாட்டார். சோல்கர் சாப்பாட்லேயும் தேநீர்லேயும் சர்க்கரையை குறைச்சி அதில் வர்ற காசை சேமித்து பாபாட்ட வந்து ஒரு கற்கண்டை கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணி அவருக்கு எப்படி எப்படி அருள் புரிஞ்சான்றது தான் போன அத்தியாயத்துடைய சாராம்சம். இந்த அத்தியாயத்தில் ஒரு பெரிய பணக்கார பெருந்தங்க பாபாவுடைய புகழை கேள்விப்பட்டு அவருடைய பேர் சச்சரித்திரத்தில் குறிப்பிடலை. அவருக்கு மனைவி, மக்கள், வீடு, செல்வம், எல்லாவித வசதி, வேலை ஆட்கள் எல்லாம் இருக்குது. அவர் அவருடைய ஃப்ரெண்டு மூலியமாக பாபாவுடைய புகழை கேள்விப்பட்டு பாபா கேட்குறவங்களுக்கெல்லாம் எல்லாத்தையும் அள்ளி கொடுக்குறாரு அப்படின்னு நினச்சி ஷிரடிக்கு போகிறேன்னு சொல்லி தன்னுடைய நண்பர்கிட்ட சொல்கிறாரு. அந்த நண்பர் இவர்கிட்ட என்ன சொல்கிறாருன்னா, நீ எப்பவுமே குறிப்பாக மனைவி, மக்கள், செல்வம், வசதி, வாய்ப்பு இதிலேயே உன் புத்தி உழண்டு இருக்கும்போது உன்னால் பிரம்ம ஞானத்தெல்லாம் அவ்வளோ சீக்கிரமாக கேட்டு பெற முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. ஆனாலும் அந்த செல்வ பெருந்தகை கேட்காம எனக்கு பிரம்ம ஞானம் பாபா கொடுத்துட்டாருன்னா என்னுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாகவும் மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிடுறாரு. அந்த நண்பர் சொல்லி சொல்லி பார்க்குறாரு. ஏன்னா ஒரு பைசா கூட தர்மம் ஈயாத இந்த செல்வ பெருந்தகை எப்படி பிரம்ம ஞானத்தை அடைஞ்சு மகிழ்ச்சி அற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்படின்னு சொல்லி இக்னோர் பண்ணிடுறாரு. உன்னுடைய தலையெழுத்து எப்படியோ நீ அது பிரகாரம் நடந்துக்கோப்பா அப்படின்னு சொல்லிடுறாரு. இந்த செல்வ பெருந்தகை என்ன பண்ணுறாருன்னா, ஷிரடிக்கு போயிட்டு வரத்துக்கு ஒரு குதிரை வண்டியை பேசி அமர்த்திக்கிறாரு. குதிரை வண்டியில் ஷிரடிக்கு போய் மசூதியில் போய் பாபா கிட்ட நமஸ்காரம் பண்ணுறாரு. பாபாவும் அவரை ஆசீர்வதிக்கிறாரு. இந்த பெருந்தகைக்கு பாபாட்ட, பாபா நீங்கள் உங்கள்கிட்ட வர பக்தர்கள்ட்ட கேட்குறதெல்லாம் நீங்கள் கொடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்தி அனுப்புகிறீங்க. எனக்கு என்ன வேணும்னா எனக்கு பணம், பொருள், செல்வம் எல்லாமே இருக்குது. ஆனால் எனக்கு பிரம்ம ஞானம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதை எனக்கு நீங்கள் ஆசீர்வதித்து அருள் புரியணும் அப்படின்றாரு.
பாபா பார்க்குறாரு, ஆஹா, இது வரைக்கும் இங்கே வர்றவன் பூரா செல்வம், புகழ், துன்பம், இன்பம், வியாதி, படிப்பு, கல்யாணம், இப்படி தான் நம்மள்கிட்ட வந்து பக்தர்கள் வந்து வேண்டி பெற்று போகிறாங்க. ஆனால் இந்த நண்பர் ஒரு புனிதமான ஒரு விஷயத்தை கேட்குறாரு, நல்ல விஷயந்தான் அப்படின்னு சொல்லிட்டு பாபா என்ன பண்ணுறாரு, இது வரைக்கும் வந்தவங்கெல்லாம் அவங்க வாழ்க்கைக்கு தேவையான டே டு டே ஆக்டிவிட்டீஸுக்கு தேவையான பெனிஃபிட்ஸ் தான் கேட்டு எங்கள்கிட்ட வந்திருக்காங்க. நீ ஒரு புதுமையான ஒரு விஷயத்தை கேட்டு ஆசைப்பட்டு என்கிட்ட வந்திருக்க, நான் அதை உனக்கு கற்பித்து அருள் புரிகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாருன்னா, அந்த செல்வ பெருந்தகையை அப்படியே அந்த மசூதியில் ஒரு ஓரமாக உட்கார வச்சு அவருடைய மைண்டை லைட்டாக டைவர்ட் பண்ணிடுறாரு. அவரை அவர்கிட்ட ஒரு சம்பாஷணை, மற்றவங்கள்ட்ட ஒரு சம்பாஷணை, இப்படி பேச்சை கொடுத்து அவருக்கு இந்த பிரம்ம ஞானன்ற ஒரு எண்ணத்தை கைட்டி விட்டுட்டு அவரை ஒரு ஓரமாக உட்கார வச்சிடுறாரு. அப்போ கொஞ்ச நேரத்தில் பாபா என்ன பண்ணுறாருன்னா, இவர் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கார் செல்வ பெருந்தகை அங்கே சுற்றி மசூதியில் என்ன நடக்கிறதுன்னு. அப்போ அங்கே மசூதியில் இருக்கிற ஒரு பையனை கூப்பிட்டு, தம்பி இங்கே வாப்பா, நீ போய் நம்ம நந்து மார்வாடி சேட்டு இருக்கார்ல அவர்கிட்ட போயிட்டு எனக்கு ஒரு கை மாத்தா ஒரு அஞ்சு ரூபா கடன் வாங்கின்னு வா அப்படின்றாரு. பையன் கிடுகிடுன்னு ஓடி போகிறான். நந்து மார்வாடி சேட்டு வீட்டுக்கு போகிறான். போகிறான், அங்கே வீடு பூட்டி இருக்குது. திரும்பி ஓடி வந்து பாபாட்ட சொல்கிறான், பாபா வீடு பூட்டி இருக்குது அப்படின்றாரு. சரி அப்படியா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம மளிகை கடை பாலா இருக்கார்ல அவர்கிட்ட போயிட்டு நான் ஒரு அஞ்சு ரூபா கடனாக கேட்டேன்னு சொல்லி அவர்கிட்ட வாங்கின்னு வான்றாரு. பையன் அங்கேயும் போகிறான், மளிகை கடை பாலாவும் இல்லை. திரும்பி வெறுங்கையோடு வரான். இப்படியே பாபா ஒரு மூணு நாலு எக்ஸ்பெரிமெண்ட்டு பண்ணிகிட்டே இருக்கார். யாரை வச்சு? மற்ற பக்தர்களையும் வச்சு பண்ணுறாரு, இந்த பெருந்தகை பிரம்மஞானம் ஆசைப்பட்டார் இல்லையா அவரையும் வச்சு. கொஞ்ச நேரத்தில் நமக்கு ஒரு விஷயம் புரிபடாமல் இருக்குது. ஒரு அஞ்சு ரூபா பாபாவுக்கு நிஜமாகவே கடனுக்கு தேவைப்படுறதா, எதுக்கு அவர் கைமாத்தா வாங்கி அனுப்புகிறாரு அப்படின்னு சொல்லி நமக்கு எல்லாருக்கும் ஒரு யோசனை வரும். உண்மையிலேயே பாபாவுக்கு இந்த ஐந்து ரூபாவை நந்து மார்வாடிட்டுமோ இல்லைன்னா மளிகை கடைக்காரன் பாலாட்டையோ கைமாத்தா வாங்க வேண்டிய அவசியம் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. இதன் மூலமாக பாபா ஏதோ ஒரு செய்தியை அங்கே இருக்கிறவங்களுக்கு சொல்லி காமிக்கிறார். இந்த செல்வ பெருந்தகை என்ன பண்ணுறாரு, பணக்காரர் பாபாட்ட, பாபா எனக்கு ரொம்ப உடம்பு முடியல, நான் ஏற்கனவே பல தூரத்துலேருந்து ட்ராவல் பண்ணி ரொம்ப டயர்டாக இருக்குது, அதனால் நான் திரும்பி ஊருக்கு போனோம், எனக்கு அந்த பிரம்ம ஞானத்தை கொடுங்க அப்படின்னு இவர் பாபாவை நச்சரிக்கிறாரு. அப்போ தான் பாபா சொல்கிறாரு, எனதருமை நண்பனே, நான் இவ்வளோ நேரமாக நான் உனக்கு செஞ்சிருந்த வேலையை உனக்கு புரியலையா? பிரம்மஞான கா பிரம்ம ஞானத்தை காட்டுறதுக்கு தானே நான் இவ்வளோ நேரமாக நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன், என்னுடைய செய்கைகள் உனக்கு புரியல அப்படின்னு கேட்குறாரு. இந்த பணக்காரருக்கு அதெல்லாம் இல்லாமல் இருப்பு கொள்ளாமல் எப்படியாவது நம்ம வீட்டுக்கு கிளம்பிடணும் அப்படின்ற எண்ணத்தில் இருக்கார். ஆக்சுவலாக பார்த்தா இந்த பணக்கார பெருந்தகை இருக்கார் இல்லையா, அவர் ஒரு பெரிய கரன்சி பண்டில் தன் பாக்கெட்டில் வச்சுன்னு இருக்கார். எத்தனை ரூபான்னு பார்த்தீங்கன்னா பத்து பத்து ரூபாவா ஒரு இரநூத்தம்பது ரூபாய்க்கு தான் பாக்கெட்டில் பணத்தை வச்சுருக்காரு. வேறு ஏதாவது ஒரு நல்ல பாபாட்ட பக்தி பூண்ட அன்புள்ள பக்தனாக இருந்தால் என்ன பண்ணுவான்னா தான் பாக்கெட்லேருந்து இந்த அஞ்சு ரூபாவை எடுத்து கொடுத்துருவான். இந்த ஆளுக்கு அமைதியும் இல்லை, பொறுமையும் இல்லை, மனசில் ஒரு சந்தேகம், நம்ம இந்த அஞ்சு ரூபாவை பாபாட்ட கைமாத்தா கொடுத்தா அவர் திருப்பி தருவாரா தரமாட்டாரா இப்படின்ற யோசனையிலேயே அவர் அங்கே நடந்துட்டு இருக்கிறத வேடிக்கை பார்க்குறாரே தவிர மனசு வந்து அவருக்கு ஒரு அஞ்சு ரூபா கொடுப்போமே. பாபாவுடைய கணக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்தன்கிட்ட ஒரு ரூபா தட்சிணை வாங்கினா அதுக்கு ஈக்குவலாவோ இல்லை அதை விட பன்மடங்கு அவர் திருப்பி கொடுக்கணும்னு பலமுறை சொல்லியிருக்கார். தட்சிணை வாங்குகிறோம் அப்படின்னா அதான் ரெண்டு விஷயம் இல்லையா, தட்சிணை ஒன்று, அந்த பள்ளிக்கூடம் ஒன்று, பணம் ப்ளஸ்ஸு பெண், இந்த ரெண்டும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இந்த பரீட்சையில் பாஸ் ஆனாதான் நம்மளுடைய ஆத்மானுபூதி நம்மளை மேலிடத்துக்கு நம்மளை நோக்கி எடுத்துட்டு செல்லும். இப்போ இந்த பெருந்தகை என்ன பண்ணுறாருன்னா, எனக்கு முடியல நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லும்போது பாபா சொன்னார், உனக்கு பணத்து மேலே ஆசை, பொருள் மேலே ஆசை, மனைவி மக்கள், இந்த ஆசையை வச்சுட்டு இருக்கிறவனால பிரம்ம ஞானத்தெல்லாம் அவ்வளோ ஈஸியாக கேட்டு பெற்று அதை உன்னால் வந்து ஜீரணிக்க முடியாது அப்படின்னு பாபா சொல்லிடுறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீ வந்து ஐந்து விதமான பிராணன்கள், ஐந்து விதமான உணர்வுகள், மனசு, புத்தி, அகங்காரம், இந்த அஞ்சு செய்கைகளை நீ விட்டால் ஒழிய உன்னுடைய வாழ்க்கையில் நீ லட்சியத்தை நோக்கி நீ முன்னேற முடியாது. இந்த பிரம்ம ஞானன்றது இந்த அஞ்சுத்தையும் நீ வெறுத்து விட்டால் ஒழிய உனக்கு என்னால் பிரம்ம ஞானத்தை கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு பாபா பின்வருமாறு என்ன பண்ணுறாருன்னா ஒரு பெரிய லெக்சரே கொடுக்குறாரு. இது மற்ற பக்தர்களுக்கும் ஒரு பெரிய பாடமாக அன்னைக்கு அமைஞ்சு போயிடுறது. Om Sri Sai Ram.